ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூல நோயை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய மருந்து தொகுப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூல நிவாரண மருந்து தொகுப்பை பற்றி தான் வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த மூல நோய் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவது காரணம், மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நோயானது ஏற்படுது. மலம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு வந்து பாத்ரூம் போனீங்கன்னா ரொம்ப வந்து முக்கிய வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கழிக்கக்கூடிய பிரச்சனை வந்து இருக்கும். நீர்ச்சத்து குறைவால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலம் ரொம்ப இறுகி வந்து பார்த்தீங்கன்னா மலமே வெளியேறாது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இந்த மூல நோயானது அதிகமாக ஏற்படும். மேலும் நாள்பட்ட வயிற்றுப்போக்கு இருப்பவர்கள், ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு தடவை வந்து பார்த்தீங்கன்னா மலம் கழித்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த நாள்பட்ட வயிற்றுப்போக்கு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசவ நேரத்தில் மட்டும், கர்ப்பமாக இருக்கும்போது மட்டும் வந்து சில பெண்களுக்கு வந்து இந்த மூல நோய் ஏற்படும். உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்களுக்கு இந்த மூல நோய் ஏற்படும். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தூக்குறவங்க, தன்னுடைய உடல் எடையை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான உடல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்குறவங்களுக்கும் இந்த மூல நோயானது ஏற்படும். இந்த மாதிரி மூல நோய் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, மலம் கழிக்கும் போது வலி, தாங்க முடியாத வலியும் வேதனையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். சில இடத்துல போனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அமர முடியாது. சேரில் வந்து பார்த்தீங்கன்னா சௌகரியமாக வந்து அமர முடியாது, அசௌகரியமான உணர்வுகளை உண்டாக்கும். மலம் கழிக்கும் போது மலத்தோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வரக்கூடிய பிரச்சனைகளை உண்டாக்கும். சிலருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகி சீழ் வரக்கூடிய அந்த சீழ் மூலம் சொல்லக்கூடிய சீழ் வரக்கூடிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி மூல நோயால் பாதிக்கப்பட்டு இந்த பிரச்சனைகளை உள்ளானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. வெளி மூலத்துக்கும் சரி உள் மூலத்துக்கும் சரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஒன்று தடவை பண்ணேன் சார், ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணேன், அப்பயும் எனக்கு இந்த பிரச்சனை குணமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மூல நோயை நூறு சதவீதம் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான சித்த மருந்து தொகுப்புகள் தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது சித்த மருத்துவத்தில் இந்த மூல நோய்க்கு ஆதியாக கருதப்படுவது வந்து பார்த்திங்கன்னா கருணை லேகியம். இந்த கருணை லேகியத்தை தினசரி காலை மற்றும் இரவு வேளைகளில் ஒரு ஐந்து கிராம் அளவு, இதோட வந்து துணை மருந்தாக நாகபற்பம் அல்லது நத்தை பற்பம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நோய் பாதிப்புக்கு ஏற்ப நூறு மில்லிகிராம் அளவு இந்த லேகியத்தோடு வச்சு சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு அந்த மூல நோயானது படிப்படியாக குணமடையும். இந்த மூல நோயை வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நவமூலம் அப்படின்னு சொல்லி வந்து குறிப்பிட்டிருக்கார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை வந்து பார்த்தீங்கன்னா உள் மூலம் இன்டர்னல் ஃபைல்ஸ், வெளி மூலம் எக்ஸ்டர்னல் ஃபைல்ஸ், ப்ளீடிங் ஃபைல்ஸ் ரத்த மூலம், ஃபிஷர் அந்த ஆசனவாய் பகுதி வெடிப்பு, ஃபிஸ்டுலா பௌத்திரம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதை சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையாக வந்து பிரித்து நவமூலம்னு சொல்கிறாங்க. இந்த நவமூலத்தையும் நிர்மூலமாக்கக்கூடிய நவமூல நிர்மூல மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த மாத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி காலை மதியம் இரவு என வந்து பார்த்தீங்கன்னா நோய் பாதிப்புக்கேற்ப ஒன்றிலிருந்து இரண்டு மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த நவ மூலமும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக மூன்றிலிருந்து நான்கு மாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூல நோயானது முழுமையாக அற்றுப்போகக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை தரக்கூடியது இந்த நவமூல நிர்மூல மாத்திரையானது.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூல நோய் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம், அதாவது அந்த ஆசனவாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்புகள் ஏற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வரக்கூடிய பிரச்சனை, ரத்தம் மூலம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தக்கூடிய ரத்த மூல சூரணம் என்பதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சித்த மருத்துவத்தில் மிக அற்புதமான ஒரு அருமருந்து. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெய்யில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெயில் அல்லது மோரில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட ரத்தம் மூலமாக இருந்தாலும் அந்த உள் உறுப்பு ரணங்களை ஆற்றி அந்த ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதையும் கட்டுப்படுத்தக்கூடிய அருமையான மருந்து இந்த ரத்த மூலச்சூரணமானது. அதே மாதிரி அந்த மூலம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசனவாயுடைய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா புண்கள் ஏற்பட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இருப்பவர்களுக்கு மூல களிம்பு என்ற மருந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் தொடர்ந்து தடவிட்டு வரும்போது அந்த நோயையும் வந்து பார்த்தீங்கன்னா அது முழுமையாக குணப்படுத்தும். பௌத்திரம் என்று சொல்லக்கூடிய ஃபிஸ்டுலா, மலம் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கொப்பளம் மாதிரி ஏற்பட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீழ் வரக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை வேஷ்டியோ வெள்ளை துணியை அணிய முடியாது. வேறு ஏதாவது துணி அணிஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணியிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீலாம் வந்து படிஞ்சிடும். இந்த மாதிரி ஃபிஸ்டுலா இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து போக்கக்கூடிய குப்பை மேனி சூரணம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபிஸ்டுலா என்றக்கூடிய நோயை வந்து முழுமையாக குணப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான அருமருந்துகள் நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நோய் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சித்த மருந்துகளை கொண்டு வந்து நாம் முழுமையாக குணப்படுத்தலாம். இந்த மூல நோய் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்கை நாடி மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று இந்த மருந்துகளை வந்து நீங்கள் பெற்று இந்த மூல நோயிலிருந்து நூறு சதவீதம் முழுமையாக குணமடையலாம். சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நோய்க்கு அந்த நோயை வந்து நூறு சதவீதம் குணப்படுத்தக்கூடிய மருந்துகளை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வீரியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட சில நாட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிடும். முழுமையாக இந்த மூல நோயிலிருந்து குணமடைய சித்த மருத்துவத்தை நாடி முழுமையான குணத்தை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.